அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நாம் பார்க்க போகிற புத்தகம் கடலும் கிழவனும் அப்படிங்கிற இந்த புத்தகம். அதாவது ஆங்கிலத்தில் Ernest Hemingway அப்படிங்கிறவர் the old man and the sea அப்படிங்கிற எழுதின இந்த புத்தகத்தை தமிழில் யோகியார் அப்படிங்கிறவர் மொழிபெயர்த்திருக்கிறாரு. அந்த புத்தகத்துடைய ஒரு கதையை தான் இந்த காணொலியில் நாம் முழுவதுமாக பார்க்க இருக்கிறோம். இந்த புத்தகம் 1953ஆம் ஆண்டு சிறந்த புனைவுக்கான புலிட்சர் விருதை வாங்கியிருக்குது. அதுக்கு அடுத்த வருடமே 1954ஆம் வருடம் சிறந்த இலக்கியத்திற்கான நோபல் பரிசுக்கு பரிந்துரைக்கப்பட்டு நோபல் பரிசு இந்த புத்தகம் எழுதினதற்காக வழங்கப்பட்டிருக்கு. இந்த புத்தகம் எதை பற்றினது அப்படின்னா, ஒரு கடலில் வளைகுடா கடல் பகுதியில் மீன் பிடிக்க போகிற ஒரு வயதான ஒரு கிழவனை பற்றியும், அந்த கிழவன் கூட இருக்கிற ஒரு கேரக்டர், ரெண்டே கேரக்டர் தான் இந்த கதையில் ரொம்ப முக்கியமாக. அந்த கிழவனும் ஒரு சின்ன பையன் ஒருத்தன் அவருக்கு உதவியாளராக இருக்கிறான். அப்புறம் கொஞ்ச நாளில் அவங்க வேற இதுக்கு போயிடுறான். அந்த ஒரு சிறுவனையும் கிழவனையும் பற்றிய ஒரு கதை தான் இந்த கதை. இந்த புத்தகம் ரொம்ப ஒரு பக்கங்கள் குறைவானது, வெறும் ஒரு 96 பக்கங்கள் உள்ள ஒரு கதை தான் இது. இதோட விலையும் ரொம்ப குறைவு, வெறும் 100 ரூபாய்க்கு நமக்கு ஆன்லைன்லேயே இந்த புத்தகம் நமக்கு கிடைக்குது. இந்த கதையில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு பெரிய மீனோட ஒரு சின்ன மீன்பிடி படகு, ஆனால் அதில் கிடைச்சிருக்க ஒரு பெரிய மீன், அதோட ஒரு வயதான நபர் போராடி என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த கதையை முழுவதுமாக எழுதப்பட்டிருக்கு. கடலும் கிழவனும் அப்படிங்கிற இந்த புத்தகம், இந்த கதை எங்கே தொடங்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு சின்ன படகு வச்சிருக்கிற ஒரு கிழவன் இதற்கு முன்னாடி ஒரு 84 நாட்கள் கடலுக்கு போயிட்டு எந்த மீனும் கிடைக்காம இந்த 85வது நாள் கடலுக்கு போக ஆரம்பிக்கிற ஒரு கதையை தொடங்குது. அவர் 84 நாட்கள் மீன் கிடைக்கல, 85வது நாள் மீன் பிடிக்க கடலுக்கு போக போகிற ஒரு நிகழ்வை இந்த கதை ஆரம்பிக்குது. இந்த கிழவனோட இதற்கு முன்னாடி ஒரு சின்ன பையன் எப்பவுமே அவர் கூடவே இருந்திருக்கிறான். ஆனால் அந்த 84 நாட்கள் மீன் கிடைக்கல அப்படிங்கிறதுனால அந்த சின்ன பையனோட பெற்றோர்கள் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, அந்த கிழவன் அதிர்ஷ்டம் இல்லாத ஆள், அதனால நீ அவர் கூட போக வேணான்னு சொல்லிட்டு அந்த பையனை வேற ஒரு மீன்பிடி படகுல இருக்கிறவங்களோட சேர்த்து விட்டுறாங்க. இந்த கிழவன் மட்டும் தனியாக மீன் பிடிக்க கிளம்புறது தான் இந்த கதையோட தொடக்கமாக இருக்குது.
நூலாசிரியர் அவர்கள் இந்த கிழவனை பற்றி அவனுடைய தோற்றத்தை பற்றி விளக்கமாக சொல்லும் பொழுது, அந்த கிழவனுடைய கைகள்லாம் மீன் பிடிச்சதுனால ரொம்ப தடிச்சு போயிருக்கு, பின்கழுத்தெல்லாம் பார்த்தா மடிப்பு விழுந்திருக்குது, முகமெல்லாம் அந்த உப்பு காற்று இதில் அலைஞ்சதுனால எப்பவுமே இந்த மீன் பிடிக்கிற வேலையே செஞ்சுட்டு இருந்ததுனால அவருடைய முகமெல்லாம் தடிச்சு வெடிச்சு போயிருக்குது அப்படிங்கிற ஒரு அவருடைய தோற்றத்தை பற்றியும், ஒரு நல்ல ஹைட்டான நெட்டையான ஒரு ஆள் அப்படிங்கிற ஒரு வர்ணனையே இங்கே வைக்கிறாரு. அதோட அவருடைய படகுகள், இந்த நபர் இந்த கிழவன் வந்து எப்படி எந்த அளவுக்கு ரொம்ப பழமையான வயதான ஆளோ அதே போல் அவருடைய படகும் ரொம்ப வயதாகி போன ரொம்ப நாளாக பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய படகு, எல்லாம் ஒட்டு போட்டு கோணிப்பையெல்லாம் வச்சு அந்த பாய்மர படகை தச்சு எல்லாமே ரொம்ப பழைய உபகரணங்களாக இருக்குது அப்படிங்கிறதும். ஆனால் அதில் ஒரே ஒரு விஷயம், இவருடைய கண்கள் மட்டும் நீல நிறமாக ரொம்ப அந்த அந்த ஆள்கிட்டயே ஒரு சிறப்பான ஒரு விஷயம் அப்படின்னா அவருடைய கண்கள் தான். அந்த கண்கள் எப்படிப்பட்டதாக இருக்குது அப்படின்னா, எதற்கும் தளராத ஒரு தன்னம்பிக்கையோடு இன்பத்தோடு அந்த கண்கள் மட்டும் எப்பவும் நல்லா ஒரு ஒளிர்ற மாதிரி இருக்கு அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை ஒரு இந்த கிழவனை பற்றின அறிமுகத்தில் இந்த நூலாசிரியர் வந்து குறிப்பிடுறாரு. கிழவன் அதோட எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொல்லும் பொழுது, இவர் வந்து ஒரு சிறந்த மீன்பிடிப்பாளர், அதாவது ஒரு ஃபிஷர்மேன் வந்து இவரை தமிழ்ல அதுக்கு என்ன வார்த்தை சொல்றாங்கன்னா ஒரு சிறந்த செம்படவன் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு நல்ல திறமையான மீன் பிடிக்கக்கூடியவர் இவர். இந்த ஒரு சின்ன பையன் ஒருத்தன் சொன்னோம் இல்லையா, அந்த சின்ன பையனுக்கு என்னன்னா இவர் கூடவே இருக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப விருப்பம். இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி க்ளோஸாக ரெண்டு பேருமே எப்பவுமே பேசிட்டு இருந்திருக்கிறாங்க. அப்போ அந்த பையன் வந்து என்ன சொல்றான், நான் உன் கூடவே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி இந்த கேட்கும் பொழுது, இல்லை உங்கள் பெற்றோர்கள் என்ன சொல்லியிருக்காங்களோ நீங்கள் அவங்களோடவே போங்க, ஏன்னா இதுக்கு முன்னாடி கூட ஒரு இதே மாதிரி ஒரு தடவை நடந்திருக்கு, இப்போ 84 நாள், இதுக்கு முன்னாடி 87 நாள் நான் கடலுக்கு போய் ஒரு மீன் கூட எனக்கு கிடைக்காம இருந்திருக்கு. ஆனால் அதுக்கு அடுத்த ஒரு 3 வாரத்தில் எனக்கு புது புது மீன்கள் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி இப்போ 84 நாள் ஆயிருக்கு, இப்போ நான் போக போகிறது 85வது நாளாக நான் மீன் பிடிக்க போகிறேன், அப்போ எனக்கு வந்து ஒரு நல்ல மீனாக கிடைக்கும், அதனால நீ அவங்க கூடவே இரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிழவன் வந்து அந்த பையனை தேத்தி அனுப்புகிறாரு. இவங்க ரெண்டு பேரும் ஒரு கடைக்கு போகும்போது அங்கே மற்ற செம்படவன்கள், அதாவது மீன் பிடிக்கிறவங்க எல்லாருமே வந்து இவங்களை பார்த்து கிண்டல் பண்ணுறாங்க. 84 நாள் போய் உங்களுக்கு எந்த மீனுமே கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி. இன்னும் ஒரு சிலர் வந்து ரொம்ப பரிதாபப்படுறாங்க, இவ்வளோ வயதான காலத்தில் இவருக்கு வந்து மீன்பிடி படகோட போகிறாரு, ஆனாலும் எந்த மீனும் இவருக்கு கிடைக்கல அப்படிங்கிற ஒரு பரிதாபத்துக்குரிய நிலைமையை வந்து அந்த இடத்துல நூலாசிரியர் வந்து சூப்பராக நல்லா அழகான வார்த்தைகளெல்லாம் போட்டு விளக்கமாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறாரு. இந்த கிழவனுக்கும் பையனுக்கும் பொதுவான ஒரு விஷயம், ரெண்டு பேரும் அதிகமாக பேசிக்கிறது அப்படின்னா பேஸ்பால் விளையாட்டை பற்றி எப்பவுமே அதிகமாக பேசிகிட்டு இருந்திருக்கிறாங்க. இந்த பையனோட வேலை என்ன அப்படின்னா எப்பவுமே வந்து இந்த கிழவனுக்கு ஹெல்ப் பண்ணுறது தான். நான் உனக்கு துடுப்பை எடுத்து தரேன், படகு நீ எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி அவரோட வீட்டுக்கே வந்து ஹெல்ப் பண்ணுறது, சாப்பாடு வாங்கி கொண்டு வந்து கொடுக்கறது, ரொம்ப பிரியமாக அந்த பையன் வந்து இவர் மேலே இருந்திருக்கான். ஏன்னா ஒரு சிறந்த இந்த பையனுக்கு மீன் பிடிக்க கற்றுக் கொடுத்தது எல்லாமே இந்த கிழவன் தான். அதனால அவர் மேலே ரொம்ப பற்று. அவரோட வீடெல்லாம் பற்றி சொல்லும் பொழுது ரொம்ப தூசி படிஞ்ச ஒரே ஒரு பெட்டை மட்டும் இருக்கக்கூடிய, ஒரு கறி பிடிச்ச ஒரு அடுப்பு இருக்கக்கூடிய ஒரு வீடு. அந்த வீட்டில் தான் இவர் அந்த கிழவன் ஒரே ஆளாக தங்கியிருக்கிறாரு. அவருக்கு வந்து இந்த பையன் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுற மாதிரியும் மீன் பிடிக்க கற்றுத்தர்றது இது எல்லாமே வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த கதையில் ரொம்ப விளக்கமாக ஆரம்பத்தில் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. 85வது முறை கிழவன் மீன் பிடிக்க கடலுக்கு படகு எடுத்துகிட்டு போகிறாரு. அப்போ அந்த பையன் சொல்கிறான், இது குளிரான மாதம், இப்போ நீங்கள் மீன் பிடிக்க போகாதீங்க, குளிரில் உங்களுக்கும் உடம்பு சரியில்லாமல் போயிடும், செப்டம்பர் மாதம் அப்படின்னு சொல்கிறான். அந்த கிழவன் அதுக்கு ஒரு பதில் சொல்கிறாரு வந்து, அதாவது குளிரான மாதம் செப்டம்பர் மாதம், இதில் வந்து மீனவன் ஆகிறது தான் ரொம்ப பெரிய விஷயம். மே மாதத்தில் யார் வேணாலும் மீனவன் ஆகலாம், ஆனால் இந்த டைமில் சிறந்த மீனவர்கள் மீன் பிடிக்க நல்லா தெரிஞ்சவங்க தான் ஆக முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிட்டு மீன் பிடிக்க போகிறாரு. அப்போவும் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இது 85வது முறை, இது எனக்கு அதிர்ஷ்டமான நாள். இப்போ பாரு, நான் போயிட்டு மீன் பிடிச்சிட்டு வரும்போது ஒரு 1000 பவுண்டு இருக்கக்கூடிய எடை இருக்கக்கூடிய ஒரு மீனோட நான் நிச்சயம் கரைக்கு வருவேன், நீ காத்துரு அப்படின்னு சொல்லிட்டு மீன் பிடிக்க கடலுக்குள்ளே கிளம்புறாரு. கிழவன் வந்து கடலுக்குள்ளே போகிறாரு மீன் பிடிக்க. ஒரே ஒரு சின்ன படகு, அது பாய்மர படகு. அதில் வந்து ஈட்டி, துடுப்பு இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு கிழவன் உள்ளே போகிறாரு. கிழவனுக்கு எக்ஸ்ட்ரா கொண்டு போகிறது வந்து உணவு எதுவும் இல்லை, அதுவே வெளியே இருந்து தான் சாப்பிட்றாரு. ரொம்ப வறுமை, 84 நாள் மீன் இல்லை அப்படிங்கும்போது அவருடைய நிலையை நினச்சி பார்க்கணும். அப்போ ஒரே ஒரு பாட்டில் தண்ணி மட்டும் எடுத்துட்டு அந்த கடலுக்குள்ளே போகிறாரு. அவர் போகும்போது அந்த கிழவனை பொறுத்த வரைக்கும் கடலை வந்து மற்ற எல்லாருமே கடலை வந்து அது ஒரு ஆண் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த கிழவன் மட்டும் கடல் ஒரு பெண் அப்படின்னு சொல்லுவார். ஏன் அப்படின்னு கேட்கும்போது, இந்த கடல் ஒரு பெண்ணு, ஏன்னா அதை காதலிக்கிறவங்களுக்கு அது நிறைய வரங்களை தரும். அதே மாதிரி தான் எனக்கு நான் வந்து அந்த கடலை வந்து ரொம்ப விரும்புகிறேன் அப்படின்னும் போது எனக்கு அது மிகப்பெரிய வரங்களை கண்டிப்பாக தரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடலுக்குள்ளே அந்த கிழவன் போகிறாரு. கடலுக்குள்ளே போயிட்டு மீனுக்கு தூண்டில் போடுறாரு. தூண்டில் போடும்போது இவருக்கு நிறைய நினைவுகள் வருது. இந்த கிழவனோட பழக்கம் என்னன்னா தனக்கு தானே பேசிக்குவார். ஏன்னா ஒரே ஆள் தனியாக கடலுக்கு இங்கேருந்து போறாரு. அவருக்கு அவரே நிறைய விஷயங்களை பேசிக்குவார். சில நேரம் வந்து பறவைகளை பார்த்து பேசிக்குவார். ஏதாவது பறவை வந்து ஒரு படகு கிட்ட வரும்போது அதை பார்த்து பேசிக்குவார். இவர் தனக்கு தானே பேசிக்கிட்டு அந்த தூண்டில் முன்னே இதெல்லாம் வந்து சரி பார்த்துக்கிறாரு. ரொம்ப திறமையான மீனவன்கிறதுனால ஆழ்கடல்ல நம்மளுடைய தூண்டில் வந்து நேராக இருக்கா, செங்குத்தான அளவில் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துக்குவாரு. ஆனால் இவரே சொல்லிக்குவார், எவ்வளோ திறமை இருந்தாலும் அதிர்ஷ்டம் இல்லையே, நல்ல மீன் கிடைக்கிறதுக்காக நமக்கான அதிர்ஷ்டம் இல்லையே அப்படிங்கிற ஒரு வந்து கவலை இருக்கும். சின்ன மீன்கள், சின்ன சின்ன மீன்கள் ஒன்று ரெண்டு கிடைக்குது. அதெல்லாம் எடுத்து அப்படியே அந்த படகுலையே வச்சு பச்சையை எடுத்து இது பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் தன்னுடைய பயணத்தை தொடங்குறாரு. அப்பப்போ அந்த என்ன வார்த்தையை சொல்லிக்கிறாருன்னா, அந்த பையன் என் கூட இருந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை திரும்ப திரும்ப தனக்கு தானே சொல்லிக்கிறாரு. திடீர்னு அப்புறம் பேஸ்பால் விளையாட்டை பற்றி அவரோட சிந்தனை போகுது. அப்போ அவரே திரும்ப மறுபடியும் என்ன பண்ணிக்கிறாருன்னா தனக்கு தானே சொல்லிக்கிறாரு, நம்ம வந்து ஒரு நேரத்தில் ஏதாவது ஒன்றை பற்றி தான் சிந்திக்கணும், அப்போ அதுதான் வந்து சரியான விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தன் சிந்தனையை தானே வந்து மாற்றிக்கிறாரு. இதெல்லாம் மீன் பிடிக்கிறதுக்கு மட்டும் சிந்தனையை கொண்டு வந்து வச்சுக்கிறாரு.
சூழல் போயிட்டு இருக்கும்போது லைட்டாக 4 தூண்டில் முள் போட்டிருக்காரு. அதில் லைட்டாக ஒரு முள் வந்து அசையுது. அசையும் பொழுது இவர் வந்து மீனை வந்து சின்ன மீனை அந்த தூண்டில் முள்ளில் போட்டு கடலுக்குள்ளே போட்டிருக்காரு. அப்போ அவர் ஒரு பெரிய மீன் வந்து அந்த இதை கடிக்குது. கடிக்கும்போது இதை அசைகிறத பார்த்து அவர் அவருக்குள்ளேயே அந்த இதை சொல்லிக்கிட்டு இருக்காரு, வா வா வந்து கடி, இது நல்லதுதான், இந்த மீன் ரொம்ப சுவையாக இருக்கும், இதை கடிச்சு சாப்பிடு, எப்படியாவது எனக்கு வந்து இதாகிரு அப்படிங்கிற மாதிரி இவர் அந்த இதை சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு, அந்த மீனை புடி அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ மொதல் தடவை லைட்டாக அசைஞ்சது கடிச்சிட்டு போயிருச்சு. இவர் வந்து நம்பிக்கை வந்து இழக்கலை. மறுபடியும் என்ன பண்ணாரு, கண்ணி போயிருச்சு, ஆனால் திரும்ப வரும், கண்டிப்பாக நிச்சயமாக வந்து அதை மறுபடியும் கடிக்கும், இந்த மீன் எனக்கு மாட்டும், நான் வந்து ஆண்டவன் மேலே நம்பிக்கை வச்சுருக்கேன், பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீனை மறுபடியும் அந்த கம்பியை லைட்டாக அசைஞ்சு இது பண்ணுவார். இப்போ வந்து அந்த மீன் ஒரு பெரிய மீன் வந்து அந்த தூண்டில் முள்ளில் மாட்டிக்கும். அந்த பெரிய மீன் மாட்டிருக்கு. அது எப்படிப்பட்ட மீன் அப்படின்னா, ஒரு 400 அடி ஆழத்துல அந்த மீனோட வாய் வந்து அந்த தூண்டில் முள்ளுல மாட்டிக்கிச்சு. இந்த கிழவன் வந்து சொல்றாரு, இது தூண்டில் முள்ளை கடிச்சு இழுத்துட்டு போயிருமோ, உடைச்சிட்டு போயிருமோன்னு ஒரு பயம், பெரிய மீனா மாட்டிருக்கு அப்படிங்கிறப்ப இப்பவும் நம்ம அந்த அவர் வந்து என்ன சொல்லிக்கிறாரு அப்படின்னா, அந்த பையன் என் கூட இருந்திருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லிக்கிட்டு திரும்ப மறுபடியும் இழுத்து பார்க்குறாரு. பயங்கர வெயிட்டு, நல்ல பெரிய மீனா மாட்டிருக்கு, தூண்டில் முள்ளை அறுத்துட்டு போயிருமோ அப்படின்னு ஒரு பயம். 400 அடி ஆழத்துல இருட்டுல அந்த தூண்டில் முள்ளை கடிச்சுக்கிட்டு அந்த மீன் இந்த பக்கம் இந்த பக்கம் நடக்குது அப்படிங்கிறது அவருக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அவருக்கு பயம் என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் இந்த படகையும் சேர்த்து இழுத்துட்டு போயிடும், ஏன்னா அவ்வளோ பெரிய மீன் நமக்கு வந்து மாட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு இதை வந்து அவர் வந்து புரிஞ்சுக்கிறாரு. அந்த தூண்டில வச்சு மீனை இழுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு மேலே இழுத்து பார்க்குறாரு. ஆனால் அது பயங்கர வெயிட்டான மீன். அந்த படகை விட 2 அடி 3 அடி அதிகமாக பெரிய அளவில் இருக்கக்கூடிய ஒரு மீன் நல்லா மாட்டிருக்கு. அதை அவர் வந்து இழுத்து பார்க்கும்போது ஒன்றும் முடியலை. ஆனால் அவரே தனக்குள்ள என்ன சொல்லிக்கிறார் அப்படின்னா, நடுக்கடல்ல நாம் இருக்கோம், அந்த மீனுக்கும் நமக்கும் உதவி செய்ய யாருமே இல்லை. ஒன்று அந்த மீனுக்கு யாராவது உதவி செய்யணும், அதை காப்பாற்றி விடணும், இல்லை எனக்கு யாராவது உதவி செஞ்சு அந்த மீனை வந்து இழுத்து கொடுக்க நினைக்கணும், அப்படியும் யாரும் இல்லை. ஆனால் நான் என்ன நினச்சிட்டேன் அப்படின்னா, அந்த மீனை கண்டிப்பாக பிடிச்சே தீருவேன்ட்டு நான் தீர்மானம் பண்ணிட்டேன் அப்படின்னு தனக்கு தானே அந்த கிழவன் வந்து சொல்லிட்டாரு. அந்த மீன் என்ன பண்ணுது அப்படின்னா, அதோட போக்குக்கு படகை இழுத்துட்டு போகுது. இவர் வந்து இழுத்து பிடிச்சாரு அப்படின்னா, தூண்டில் இழுத்து பிடிச்சாருன்னா அது கட்டாயிரும், மீன் தப்பிச்சு போக வழி இருக்கு. அதனால இவர் அதையும் விடாம லைட்டா விட்டு விட்டு இழுத்து பிடிச்சி அந்த மீன் கடலோடு சேர்ந்து இவர் இழுத்துட்டு போகுது. நடுக்கடல்ல நீரோட்டம் இருக்கும், அந்த நீரோட்ட பகுதியில அந்த மீன் வந்து போகும். அது இழுத்துட்டு போற பக்கத்துக்கு இப்போதைக்கு நாம கொஞ்சம் தூரம் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நடுக்கடல்ல மீன் பிடிக்கிறவர் வந்து அந்த மீனோட இழுப்புக்கு போறாரு. இப்ப இவர் தனக்குள்ள மறுபடியும் என்ன சொல்லிக்கிறாருன்னா, அந்த பையன் நம்ம கூட இப்ப இருந்திருந்தான்னா நல்ல உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அடுத்ததா இந்த கிழவன் என்ன பண்றாரு அப்படின்னா, சரி, இந்த மீன் வந்து அதோட இழுப்புக்கு விடுவோம், கொஞ்சம் தூரம் இதை இழுத்துட்டு போகட்டும், எவ்வளோ நேரம் அப்படியே இருந்துருவோம்னு பார்த்துருவோம். அதுவாலையும் எதுவுமே சாப்பிடாம ரொம்ப நேரத்துக்கு அதால் வந்து இருக்க முடியாது. கண்டிப்பாக நீரோட்டம் போகிற பாதையில் அந்த மீன் போக ஆரம்பிச்சதுன்னா அது களைச்சிருச்சுன்னு அர்த்தம். அப்போ அது எப்போ களைத்து போகுதோ அப்போ வந்து அந்த மீனை நம்ம இழுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீனோடவே அவரும் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா ட்ராவல் பண்ணுறாரு. இதில் 2-3 முறை இழுத்து பார்க்குறாரு, உட்காந்து இழுத்து பார்க்குறாரு, என்னென்னவோ செஞ்சு பார்த்தும் அந்த மீனை வந்து அவரால் இழுக்க முடியல. இதில் கீழே விழுந்து நரம்பு இழுத்து கையில் நல்லா ரத்த காயமாயிருது, முகத்தில் கண்ணுக்கு கீழே அடிபட்டுருது. இதெல்லாம் என்னென்னவோ செஞ்சு பார்த்துட்டாரு. இப்போ என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னா 2 நாள் 3 நாள் ஆயிடுச்சு. 2 நாள் நைட்டெல்லாம் இருந்து பார்த்துருக்காரு. நைட்டு ஃபுல்லாக இந்த மீனோட இழுப்புக்கு போகிறாரு. அடுத்த நாள் இருக்காரு. இவர்கிட்ட உணவு ரொம்ப கம்மியாயிருச்சு. கிடைக்கிற சின்ன சின்ன அந்த மீன்களை பிடிச்சு சாப்பிட்டுட்டு தண்ணியும் வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. நல்ல தண்ணி. மீன் வந்து நீரோட படகு பக்கத்தில் வருது. அந்த மீனை பார்த்தோன்னே இவருக்கு மிகப்பெரிய ஆச்சரியம். எப்படியும் ஒரு 1500 பவுண்டு தேரும், 1500 கிலோ பவுண்டு வந்து வெயிட்டு தேரும். அதனால அது வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, அது அந்த மீனை பார்த்தோன்னே இவருக்கு ஆச்சரியமா போயிடுச்சு. படகை விட ரொம்ப பெருசா இருக்கே அப்படின்னு ஒரு ஆச்சரியப்படுறாரு. இருந்தாலும் இவருக்குள்ள என்ன சொல்லிக்கிறாரு அப்படின்னா, மீனே நான் உன்னை வந்து கண்டிப்பா நான் பிடிக்காம விட மாட்டேன், நான் என் உயிர் இருக்கிற வரைக்கும் அதை உன்னை நான் கொல்லாமல் விட மாட்டேன், எனக்கு நீ கிடைச்சது அதிர்ஷ்டம்தான், ஆனாலும் அதை நான் வந்து எடுத்துட்டு போய் தான் தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட முயற்சி பண்ணி பார்க்குறாரு. அவரோட தண்ணி தீர்ந்து போயிருச்சு. இருந்தாலும் அவருடைய முயற்சி அவருக்குள்ள அவருக்கு தனக்கு தானே பேசிக்கிறாரு. அந்த கை வந்து மரத்து போயிருது ஒரு சமயம். அந்த கை மரத்து போகிறப்ப அவர் அந்த கை கூட அவரே பேசிக்கிறார். என்ன பண்ணா, கையே மரத்து போயிடாத, கொஞ்சம் சீக்கிரம் ரெடி ஆயிரு, அடுத்து நம்ம இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது அப்படின்னு அவன் தனக்குள்ள தானே பேசிக்கிட்டு அந்த கையை சரி பண்ணிட்டு மறுபடியும் அந்த மீன் தூண்டில பிடிச்சி இழுக்கிறதுக்கு தயாராகிறாரு. வலிகள் எல்லாம் பற்றி பேசும்பொழுது அவர் சொல்றாரு, வலிக்கத்தான் செய்யும், வலிச்சாதானே வாழ்க்கை, அதனால வலிச்சுட்டு போகட்டும், இருந்தாலும் நான் எடுத்துக்கிட்ட செயலில் நான் வந்து தீவிரமாக தான் இருப்பேன், கண்டிப்பாக அந்த மீனை பிடிச்சி நான் கொண்டு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறாரு. கடைசியாக மீன் களைச்சி போய் ஒரு நீரோட்டத்தோட பாதையில் போகும்பொழுது இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தன்னுடைய ஈட்டி கையில் வச்சிருக்கிறத எடுத்து அந்த மீனோட மூளையை பார்த்து குத்தி அந்த மீனை வந்து எப்படியோ இழுத்து பிடிச்சி வாலில் ஒரு பக்கமும் தலையோட ஒரு பக்கமும் சேர்த்து படகோட சேர்த்து கட்டிடுறாரு. இப்போ வந்து மீனை பிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து நான் ஜெயிச்சிட்டேன், நான் வந்து இது பண்ணிட்டேன், இது வந்து இப்போ மீனை கட்டியாச்சு, ஆனால் இங்கேருந்து கரைக்கு கொண்டு போகிறது தான் இனிமேல் அதோட வேலை அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்கிறாருன்னா, போர் முடிஞ்சிருச்சு, இனிமேல் புழுக்க வேலைகள் தான் இருக்குது. அதாவது மீனை பிடிக்கிற அந்த போர் முடிஞ்சிருச்சு, ஆனால் இந்த கரைக்கு கொண்டு போகிறது வந்து புழுக்க வேலைகள் தான். இது ஒரு பெரிய எண்ணெய் மாதிரி ஒரு பெரிய மீனவனுக்கு, செம்படவன் அப்படின்னு சொல்கிற பெரிய ஃபிஷர்மேனுக்கு வந்து இது ஒரு பெரிய வேலை இல்லை, நான் கொண்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு தானே பேசிக்கிட்டு, அந்த பையன் இருந்தால் நல்லா இருந்திருக்கும், இந்த பறவைகள் இப்படி இருக்கு, இன்னும் ஒரு 3-4 நாளில் இந்த பருவநிலை மாறிடும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு கரைக்கு திரும்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணி அந்த கரைக்கு திரும்புகிற வேலையை ஆரம்பிக்கிறாரு. இவருக்கு வந்து என்ன, கரைக்கு திரும்பும் பொழுது அவருக்கு நிறைய சோதனைகள் வருது.
என்ன ஆகுதுன்னா, அந்த மீன் படகோட சேர்த்து கட்டிட்டு வர்றாரு. ஆனால் அந்த மீனை வந்து கடிச்சு திங்கிறதுக்காக சுறா மீன்கள்லாம் சுற்றி வர ஆரம்பிக்குது. அப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இவர் வந்து நம்பிக்கையை இழக்கலை, இதெல்லாம் வரத்தான் செய்யும், எனக்கு தெரியும் கண்டிப்பாக சுறா மீன் வரும் அப்படின்னு சொல்லிட்டு, நான் தான் ஒரு சிறந்த மீனவர் இல்லையா, இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இவர் வந்து இவரோட அந்த ஈட்டி எடுத்து அந்த முறையாக வர்ற மீனை வந்து தாக்கிறதுக்காக கரெக்டாக குறி பார்த்து கொஞ்சம் வரட்டும் அப்படின்னு வெயிட் பண்ணி அதோட மூக்கு மேலே அடித்து ப்ளஸ் வந்து கண்ணுலலாம் கொத்தி என்ன பண்ணிடுறாருன்னா அந்த சுறா மீனை ஓட விட்டுறாரு. நம்பிக்கையை இழக்கிறது வந்து ஒரு பெரிய முட்டாள்தனம், அதனால் அதை நான் இழக்க மாட்டேன், கண்டிப்பாக இருப்பேன், எத்தனை சுறா மீன் வந்தாலும் வரட்டும், சாகுற வரைக்கும் நான் வந்து சண்டை போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீனை எப்படியாவது கரைக்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு போராடுறாரு. வர்ற வழியில் திரும்ப ஒரு சுறா மீன் கூட்டம் வந்துருச்சு. இவருக்கு மறுபடியும் அந்த முத முறை சண்டை போடும் பொழுது, அந்த சுறா மீனோட சண்டை போடும் பொழுது ஈட்டி உடஞ்சி போயிடுது. இப்போ அவர்கிட்ட ஒன்றும் இல்லை, என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு திரும்பவும் நம்பிக்கையை விடக்கூடாது அப்படின்னு அவருக்கு தனக்கு தானே சொல்லிக்கிட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவருடைய துடுப்பை எடுத்து அதில் கத்தியை வச்சுட்டு அந்த கத்தி மூலமாக என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அடுத்த சுறா மீன்களை 2-3 சுறா மீன் வர்றதை வேட்டையாடி அதையும் கொன்னுடுறாரு. கொன்னுட்டு என்ன பண்ணுறாருன்னா அந்த விரட்டிடுறாரு. ஆனால் இதுக்கிடையில என்ன நடக்குதுன்னா, வந்த சுறா மீன்கள் எல்லாமே ஒவ்வொரு அந்த மீன் துண்டை வந்து கடிச்சு இழுத்துருது. பெரிய சுறா மீன்கள் இல்லையா, ஒரு கடியில் கடிச்சு இழுக்கும் பொழுது வந்து 40 பவுண்டு எடையுள்ள சதையெல்லாம் போயிருக்கும். எப்படி இதை எடுத்துகிட்டு போகிறது? கடிங்க, நீங்கள் எவ்வளோ கடித்தாலும் பரவாயில்ல, நீங்கள் கடித்து கொஞ்சம் கொஞ்சமாக தானே எடுத்துகிட்டு போக முடியும், எப்படியும் நான் மீதி இருக்கிறத வந்து கரைக்கு கொண்டு போயிடுவேன்னு சொல்லி அவர் அவருக்குள்ளேயே பேசிக்கிட்டு என்ன பண்ணுறாருன்னா, மறுபடியும் அந்த படகை வந்து கரையை நோக்கி செலுத்துறாரு. இதே மாதிரி நிறைய சுறா மீன்கள் வந்து இந்த மீனை கரைக்கு கொண்டு வர விடாமல் தடுக்குது. வந்து வந்து கடிச்சு தின்னு அப்படின்னு சொல்லிட்டு இவரோட முழுமையான நம்பிக்கை போயிருச்சு. அவர் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, பேய் மீன்களே, நீங்கள் இந்த மீனை தின்னுட்டு ஒரு மனுஷனை வந்து கொன்னுடுறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு முழுமையான தோல்வியை இவர் ஒத்துக்கிறாரு. ஒத்துக்கிட்டு இவர் வந்து என்ன பண்ணிடுறாரு அப்படின்னா, கரைக்கு வந்துடுறாரு. கரைக்கு வரும் பொழுது அந்த மீனை கட்டுனதில் வந்து தோல் சதையெல்லாம் தீர்ந்து போய் எல்லா மீன் கடித்து சாப்பிட்ருச்சுங்க. அதோட வாலும் தலையும் மட்டுமே முழுசாக இருக்குது. தலையிலையுமே அந்த சதை இதெல்லாம் இல்லை, அது மட்டுமே முழுசாக இருக்குது. அந்த மீனோட அளவை பார்க்கும் பொழுது மொத்தமாக ஒரு 18 அடி நீளம் இருக்குது. அந்த செம்படவன்கள்லாம் வந்து ஆச்சரியமாக பார்க்குறாங்க, இவ்வளோ பெரிய மீனை பிடிச்சிட்டு வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கிடையில இந்த கிழவன் ரொம்ப சோர்ந்து போய் இவரோட வீட்டில் போய் படுத்துடுறாரு. ரொம்ப முடியாமல் ரொம்ப டயர்டாகி போய் எவ்வளவோ முயற்சி பண்ணி இன்றைக்கி ஒரு அதிர்ஷ்டம் கிடைச்சது, நம்ம படகை விட பெரிய மீன் கிடைச்சிது, ஆனால் அதை எடுத்து கொண்டு வந்து நம்மளால் வைக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பையன் அங்கேருந்து நேராக அவங்களோட மீன் பிடிச்சிட்டு வந்துட்டு இந்த கிழவனை பார்த்து அழுறான். நீ அழுகாத, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவர் எவ்வளவோ ஆறுதல் சொல்கிறாரு.
அதுக்கப்புறம் இவர் அதிர்ஷ்டம் இல்லாத ஆள் அப்படின்னு ஆகிப்போச்சு. இப்போ சாப்பிட்றதுக்கு வீட்டில் எதுவும் இல்லை. அதுவுமே இந்த புழுங்கல் அரிசியும் மீனும் போய் இந்த பையன் கொண்டு வந்து அந்த கிழவனுக்கு கொஞ்சம் கொடுத்து அவரை தூங்க வைக்கிறான். அவரோட சாக்ஸ் எல்லாம் கழட்டி விட்டு அடுத்த நாள் மறுபடியும் அந்த கிழவனை காலையில் வந்து இந்த பையன் எழுப்பும் பொழுது என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த கிழவன் எழுந்திருக்கிறாரு. அப்போ வந்து அந்த பையன் சொல்கிறான், நான் இனிமேல் உன் கூடவே வர்றேன், நான் ஹெல்ப்புக்கு இருந்தால் இதாக இருக்கும் அப்படின்னு இந்த பையன் சொல்கிறான். இல்லை நீ வேணாம், நீ அவங்க கூட போ, நான் அதிர்ஷ்டம் இல்லாத ஆள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிழவன் ரொம்ப புலம்புறாரு. அவன் அந்த பையன் திரும்ப என்ன சொல்கிறான்னா, அதிர்ஷ்டம் கிடக்குது, நான் உன் கூட தான் வருவேன் அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாங்க. அடுத்த முறை இதே மாதிரி நாம் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதோட இந்த கதை நிறைவு பெறுது. இந்த கதையில் வந்து ரொம்ப சிறப்பான விஷயங்களை நாம் இதெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த ஒரு வயதான கிழவன், ஒரு நல்ல திறமையான ஒரு மீன் பிடிக்கக்கூடிய ஆள், அந்த பையனை, அந்த அவர் கூட இருக்கக்கூடிய ஒரு பையன், இவர்களுடைய அந்த ஒரு அந்யோன்யம், ஒரு நட்பு, ப்ளஸ் இவருடைய திறமை, சொந்த திறமை, அந்த மீனை பிடிச்சு கட்டுறது, ப்ளஸ் அந்த பருவநிலையெல்லாம் தெரிஞ்சுக்கிறாரு. கடைசி வரைக்கும் நம்பிக்கை இழக்கலை. அந்த மீனை வந்து நிறைய சுறா மீன்கள் கடிச்சு என்னென்னவோ பண்ணுது. கடலோட நடு கடலுக்கு போயிடுறாரு இவர் தனி ஆளா, ஒரே ஆளா. ஆனாலும் அந்த நம்பிக்கையை வந்து இவர் இழக்கலை. தனக்கு தானே பேசிக்கிறாரு, தனக்கு தானே ஆறுதல் சொல்லிக்கிறாரு, நம்பிக்கையை இழக்கக்கூடாது அப்படிங்கிற கருத்தை சொல்லிக்கிறாரு. எப்போவுமே வந்து நம்ம இந்த விஷயத்தில் ரொம்ப தீவிரமாக ஒரு விஷயத்தை பற்றி மட்டும் சிந்திக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நமக்கு சொல்லி இந்த கதை வந்து நடக்குது. இந்த கதையில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணும்போது இந்த கடலுக்குள்ள அந்த ஒரு பெரிய மீனை இவர் பிடிச்சிட்டு அந்த மீனுக்கும் இவருக்கும் நடக்கக்கூடிய ஒரு கான்வர்சேஷனாக சொல்கிறாங்க. அதாவது வந்து இவர் அந்த மீனுக்கிட்ட பேசிக்கிட்டே வர்றாரு, இந்த நான் உன்னை பிடிச்சிருவேன் அப்படிங்கிறதான். இதை மட்டும் ஒரு 40 பக்கங்கள் கிட்டத்தட்ட இதை வந்து விழாவாரியாக எழுதியிருக்கிறாங்க. இந்த புத்தகம் படிக்கும் பொழுது உங்களுக்கு நிச்சயமாக அதை பற்றின ஒரு தாக்கம் இருக்கும். இந்த கதையை சொல்லும் பொழுது இருக்கிறத விட இந்த புத்தகத்தில் நிறைய விஷயங்கள் நாம் படிக்கும்போது நமக்கு கிடைக்கும். நிச்சயம் இந்த நோபல் பரிசு வென்ற இந்த சிறிய கதை நாவல் புத்தகம் வந்து உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் எல்லாரும் இந்த புத்தகத்தை வாங்கி படிக்கணும். மேலும் இது போல் நிறைய கதைகளை நம்ம நிறைய புத்தகங்களை பற்றி நம்ம சேனலில் அறிமுகம் கொடுக்க இருக்கிறோம். தொடர்ந்து இந்த சேனலை கவனிங்க, ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் எல்லோருக்கும் இந்த விஷயங்களை தெரிவிங்கள். எஸ் ராமகிருஷ்ணன் சொல்லும் பொழுது என்ன சொல்லுவார் அப்படின்னா, புத்தகங்கள் என்பவை 3 கரையுள்ள ஆறுகள் அப்படிம்பாரு. அப்போது அந்த புத்தகங்களுடைய முக்கியத்துவம் நமக்கு அப்போ தான் புரியும். ஸோ எல்லாரும் புத்தகம் படியுங்கள். இதுவரைக்கும் இதை தொடர்ந்து கேட்ட உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கமும்.